இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. சமீப நாட்களாக மழையும் அதனைத் தொடர்ந்து வெயிலும் நிலவுவதால் ஈக்களின் இனப்பெருக்கத்திற்கு ஏற்ற தட்பவெப்பநிலை நிலவுகிறது. அதனால் கோழி பண்ணைகளில் ஈக்களின் தொல்லை அதிகமாகியுள்ளது. கோழி பண்ணைகளில் ஈக்களின் எண்ணிக்கையை கண்காணித்து அதற்கு ஏற்ப கட்டுப்படுத்தும் முறைகளை கையாளுவது மிகவும் சிறந்ததாகும். கோழி பண்ணைகளில் ஈக்களின் எண்ணிக்கையை கண்காணிக்க ஸ்பாட் கார்டை பயன்படுத்தலாம். அதாவது ஐந்துக்கு மூன்று அங்குலம் அளவில் வெள்ளை பேப்பரை ஒரு அட்டையில் குண்டூசியால் நான்கு முனையிலும் குத்தி பண்ணையில் ஐந்து முதல் பத்து கார்டுகள் கொட்டகைக்கு என்ற விகிதத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வைத்துவிட்டு அடுத்த நாள் அந்த கார்டுகளை சேகரித்து அதில் காணப்படும் புள்ளிகளை, அதாவது ஈக்களின் எச்சில் எண்ணினால் தோராயமாக ஈக்களின் எண்ணிக்கையை கண்டு கொள்ளலாம். பண்ணையில் ஈக்களின் அதாவது புள்ளிகளின் எண்ணிக்கையை நூறுக்கு மேல் காணப்பட்டால் ஈ கட்டுப்பாட்டு முறைகளை உடனடியாக கையாளுவது மிகவும் அவசியமாகும். பண்ணைகளில் தண்ணீர் கசிவு இல்லாமல் இருக்க பழுதடைந்த நிப்பிள்களை மாற்ற வேண்டும். இறந்த கோழிகள் மற்றும் உடைந்த முட்டைகளை உடனே அப்புறப்படுத்த வேண்டும். மேலும் தீவன சிதறல்களை தவிர்க்க வேண்டும். ஈக்களின் எண்ணிக்கையை அதிகமாக இருந்தால் கோழிகளுக்கு மருந்து கலந்த தீவனம் கொடுக்க வேண்டும். தீவன விரயத்தை தடுக்க தீவனத்தில் சிறிதளவு தாவர எண்ணெயை சேர்க்கலாம். இதனால் மதிப்புள்ள வைட்டமின் போன்றவை காற்றில் பறந்து செல்வதை தடுக்க முடியும். மேலும் உயர்மனைகளில் பக்கவாட்டில் படுதாவை கட்ட வேண்டும்.